கொண்டு மறைந்த.
நமது பாரம்பரிய நெல்ல ஐயா Nammalvar உம் நம்மளை விட்டு இல்லை, Neljayaraman இல்லை. இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லைங்க. ஒட்டுமொத்த இயற்கை விவசாயிகளுக்கு உறுதுணையா இருக்கணும். அவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இயற்கை விவசாயம் செஞ்சா இங்க யாரும் கோடீஸ்வரராக ஆகுவோம்னு நம்பி இயற்கை விவசாயத்துக்கு யாரும் வரல. நம்முடைய அடுத்த தலைமுறையை நோய் இல்லாத ஒரு தலைமுறையையும் நஞ்சில்லாத ஒரு உணவையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லணுங்கிற ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடிய விவசாயி கூட பதினஞ்சு மூட்டை நெல் விளைஞ்சா கூட போதுங்கிற நிலைமை இருக்கும் போதும் கூட அவன் செய்ய தயாரா இருக்காங்க. ஆனா அந்த நுகர்வோர்கள் பாரம்பரிய சில நூறு ரூபாய் விற்குது, எண்பது ரூபாய் விற்குது, இதெல்லாம் நாங்க எப்படி வாங்கி சாப்பிட முடியும்னு கேட்குறீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், துரித உணவுன்னு சொல்லக்கூடிய இரவு நேரத்துல ஒரு ஃப்ரைட் ரைஸ் நூறு ரூபா, ஒரு ஒரு இரவு மட்டும் சாப்பிடக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் நூறு ரூபா விற்குது. ஆனா ஒரு கிலோ அரிசியை நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் நீங்க சாப்பிடலாம். நீங்க ஒத்துழைப்பு தர மாட்டீங்க. உங்க ஒவ்வொரு வீட்டு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க ஒவ்வொரு வீட்டுலையும் ஐயாயிரம் மதிப்புள்ள மருந்துகள் நீங்க மாசம் மாசம் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற யாரோ ஒருத்தருக்காக உங்க எல்லா குடும்பத்திலையும் ஏதோ ஒரு நோயாளி சுகர் பேஷண்டாவும் இருக்கலாம், பிபியா இருக்கலாம், இப்ப புற்றுநோயும் பெருகி இருக்கு. இது மாதிரி எல்லாருமே மருத்துவ செலவுக்குன்னு ஐயாயிரம் ரூபாய் மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு இயற்கை விவசாயி ஒரு நல்ல பொருளை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்தா அவனை இலக்காரமா நீங்க நினைக்கிறதும் அவன்கிட்ட பேரம் பேசுறதும் நூறு ரூபா விற்கிதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. நாங்க கார்பரேட்டுக்கு எதிராக போராட முடியாது. இது சாதாரண விவசாயிகள் தயவு செய்து நூறு ரூபாய் இல்ல ஐநூறு ரூபாய் சொன்னாலும் உண்மையான ஒரு இயற்கை விவசாயம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க தயவு செய்து வாங்கிங்கன்னு சொல்லி உங்க பொற்பாதத்தை தொட்டு வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன். இதை ஏன் சிவகார்த்திகேயன் முன்னாடி நான் சொல்றேன்னா, இதன் மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் வரைக்கும் போய் செல்லும். காரணம் ஏன்னு சொல்றேன் கேளுங்க. அண்ணன் இது வரைக்கும் நம்ம நெல் திருவிழா நடத்திருக்கிறோம், விவசாயிகள் வருவாங்க, இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா பொதுமக்கள் அதிகமாக வரமாட்டாங்க. இந்த நேரத்துல பொதுமக்கள் வந்திருக்கீங்க. அதுக்கு காரணம் வந்து சிவகார்த்திகேயனுடைய குட்டி குட்டி ஃபேன்ஸ். அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா நெல் திருவிழா நடக்குது, குழந்தை சொல்லுது தயவு செய்து என்ன அழைச்சிட்டு போ, அண்ணன் கூட ஒரு போட்டோ இருக்கணும், இல்லைன்னா நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு குழந்தை உங்களுக்கு அறிவுரை சொல்லி ஒத்துறீங்களா? ஒத்துருவா கை தட்டுங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை மனசுல விதைக்கணுங்கிறது தான் இந்த Neljayaraman பாரம்பரிய நெல் பாகுமத்தினுடைய நோக்கம். அது நான் இன்னைக்கு நிறைவேறிக்குன்னு ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாக இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமை.